ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்குமனு நூல்விதங்கள் தவறாதே. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்குமனு நூல்விதங்கள் தவறாதே. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படி நாளிலங்கி மயக்கமற வேதமுங்கோள் பொருள் நாடி. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படி நாளிலங்கி மயக்கமற வேதமுங்கோள் பொருள் நாடி. வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாக மங்கள் முறையாலே. வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாக மங்கள் முறையாலே. வெகுச்சிதனை ஏதுரந்து களிப்பினுடனே நடந்து மிகக்கு முனையே வணங்க வரவேணோ. வெகுச்சிதனை ஏதுரந்து களிப்பினுடனே நடந்து மிகக்கு முனையே வணங்க வரவேணோ. மனத்தில் வருவோனே என்று நடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள். மனத்தில் வருவோனே என்று நடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள். வரர்க்குமிமையோர்களென்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா. வரர்க்குமிமையோர்களென்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா. தினைப்புனமனே நடந்து குறக்கொடியையே மணந்து சகத்தை முழுதாள வந்த பெரியோனே. தினைப்புனமனே நடந்து குறக்கொடியையே மணந்து சகத்தை முழுதாள வந்த பெரியோனே. செழித்த வாழமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. செழித்த வாழமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே.
திருப்பழனி வாழ வந்த பெருமாளே, திருப்பழனி வாழ வந்த பெருமாளே.